إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலக வாழ்க்கையில் நிறைய சிரமங்கள், துன்பங்கள், துயரங்கள் நமக்கு ஏற்படுகிறது. இந்த துன்பங்களையும் துயரங்களையும் நம்மால் தவிர்க்கவே முடியாது. வாழ்க்கை என்றாலே சோதனைகளும் துன்பங்களும் நிறைந்ததுதான். மனிதனுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சில கட்டங்களில் சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, இன்பத்தை ஏற்படுத்துகிறான். அவனுடைய வாழ்வில் சில நேரங்களில் துன்பங்களையும் அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். மனிதர்கள் துன்பத்தை விரும்புவதில்லை, துன்பம் தனக்கு வரக்கூடாது என்று நினைக்கிறார்கள். ஆனால் அப்படி நாம் நினைத்தாலும் ஆசைப்பட்டாலும் அது நடக்குமா என்றால் நடக்காது. கண்டிப்பாக எல்லோருடைய வாழ்க்கையில் துன்பம் இருக்கும். இது அல்லாஹ் ஏற்படுத்திய நியதி. அல்லாஹ் அப்படித்தான் நம்மை படைத்திருக்கிறான். இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹ் அப்படித்தான் அமைத்தும் இருக்கிறான். மறுமையில் சுவர்க்கவாசிகள் சுவனத்துக்கு சென்று விடுவார்கள். சுவனத்துக்குள் நுழைந்த பிறகு அவர்கள் சொல்லக்கூடிய முதலாவது வார்த்தை என்ன தெரியுமா? வகாலுல் ஹம்துலில்லாஹில்லதி அத்ஹப அன்னல் ஹஸன இன்ன ரப்பனா லகஃபூருன் ஷகூர். வகாலுல் ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். சுவனவாசிகள் சுவனத்துக்கு போய்விட்டார்கள். போனவுடன் அவர்கள் சொல்லக்கூடிய முதல் வார்த்தை என்ன? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஏன் அவர்கள் அல்லாஹ்வை புகழுகிறார்கள்? அல்லதி அத்ஹப அன்னல் ஹசன், அவன் நம்மை விட்டு கவலையை நீக்கிவிட்டான், அவன் நம்மிடம் இருந்த கவலைகளை எல்லாம் நீக்கிவிட்டான். நம்முடைய இறைவன் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், நன்றி செலுத்தக்கூடியவன். சுவனத்துக்கு போன பிறகுதான் அந்த வார்த்தை அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் நம்முடைய கவலையை நீக்கிவிட்டான். அப்ப இந்த உலக வாழ்க்கை எப்படி இருக்கும்? கவலை உள்ள வாழ்க்கையாகத்தான் இருக்கும். உலகத்துல கவலைகள் நீடிக்கத்தான் செய்யும். மறுமையில் சுவனம் போன பிறகுதான் இந்த வார்த்தையை மனிதன் சொல்ல முடியும். அந்த வார்த்தை உண்மையான வார்த்தை. சுவனத்துக்கு போன பிறகுதான் நமக்கு கவலையே இருக்காது.
இந்த உண்மையை முதல்ல நம்ம புரியணும். உலகத்துல மனுஷனுக்கு நிம்மதி வேணும் நிம்மதி வேணும்னு நம்ம நினைக்கிறோம். நிம்மதி வேணும்னா ஒரு விஷயத்தை நம்ம உணரணும். வாழ்க்கைங்கிறது அப்படித்தான், கவலைகள்லாம் இருக்கும், துன்பங்கள் எல்லாம் இருக்கும். இந்த உண்மையை புரிந்தால் துன்பங்கள் துயரங்கள் வரும்போது இது எல்லாருக்குள்ள விஷயம் தானே, இது என்ன நமக்கு மட்டுமா ஏற்படுது, மனிதர்களாக பிறந்த எல்லோருக்கும் துன்பம் வரத்தானே செய்யுது என்ற ஒரு நியதியை நாம் புரிந்து விட்டால் நமக்கு நிம்மதி இலகுவாக வந்துவிடும். அதுபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு அடியான் இந்த உலகத்தை விட்டு பிரிகிறான். மனிதர்கள் இரண்டு வகையில் இருக்கிறாங்க, முஸ்தரிஹுன் வ முஸ்தராஹுன் மின்ஹு. பிறருக்கு நிம்மதி அளிக்கக்கூடியவன் அவன் நிம்மதி பெற்றவன். ரெண்டு வகையில் இருக்கிறாங்க. சில பேர் நிம்மதி பிறருக்கு தருவார்கள், சில பேர் அவர்கள் நிம்மதி அடைந்து விடுவார்கள். அது யாரு? வெளிப்படையில பார்த்தா பிறருக்கு நிம்மதி கொடுக்கறவங்க தான் நல்லவங்கிற மாதிரி நம்ம நினைப்போம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், அல் அப்துல் ஃபாஜிரு யஸ்தரீஹு மின்ஹுல் ஐபாது வல் பிலாது வ ஷஜரு வ தவாபு. ஒரு கெட்ட மனிதன் இறந்து விட்டால் அவன் இறந்து போன பிறகு அவன் மௌத்தா போனதுனால மரங்கள், செடி கொடிகள், மனிதர்கள் எல்லோரும் நிம்மதியாக இருப்பார்கள். ஏன்னா இவன் இருக்கிறனால நிறைய பேருக்கு கஷ்டம், துன்பம், நிம்மதி இல்லை. இவன் பல பேருடைய நிம்மதியை கெடுத்திருக்கிறான். இவன் போனா நிறைய பேருக்கு நிம்மதி. அப்ப இவன் யாரு? பிறருக்கு நிம்மதி தரக்கூடியவன். எப்படா இவன் போவான் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வகையில் தான் இவனுடைய நடத்தைகள், செயல்பாடுகள் உலகத்துல இருந்திருக்கும். நம்ம அந்த மனிதர்களாக நம்ம இருக்கக்கூடாது. நம்முடைய வருகையை நம்ம ஒரு இடத்தை விட்டு போறோம்னா அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியா போயிட்டாருன்னு மற்றவங்க நினைக்க கூடாது. போகிறார்கள் என்றால் வருத்தப்படக்கூடிய வகையில தான் நம்முடைய நடத்தைகள், செயல்பாடுகள் இருக்கணும். நபி அவர்கள் இன்னொரு சாரார சொல்றாங்க. அவங்க யாரு? ஓய்வு பெற்றவர்கள். அல் அப்துல் மூமின் இஸ்தரிஹு மின் அஸபி துன்யா வ அதாஹா இலா ரஹ்மத்தில்லா. ஒரு நல்ல அடியான், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவன் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தால் உலகத்தின் துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், இன்னல்கள் அனைத்தையும் விட்டு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நோக்கி அவன் போகிறான். எனவே அவன் நிம்மதி அடைந்தவன். இந்த ஹதீஸ்ல இருந்து நம்ம என்ன புரிகிறோம்? உலகம் என்பது அப்படித்தான். ஒரு மூமினுக்கு எப்போ ஓய்வு கிடைக்குது? ஒரு மூமின் எப்போது நிம்மதி அடைகிறான்? நபி அவர்கள் சொல்றாங்க, அவன் உலகத்தை விட்டு மௌத்தா போகும்போது அவன் முழு நிம்மதியே அவனுக்கு கிடைக்கிறது. அல்லாஹ்வுடைய ரஹமத்தை நோக்கி போறானே, அப்பதான் அவன் நிம்மதியை அடைகிறான். அப்போ மூமினாக இருந்தாலும் காஃபிரா இருந்தாலும் ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு பதவி கிடைச்சாலும் காசு பணம் கிடைச்சாலும் உலகத்தையே அவன் சேர்த்தாலும் அவனுக்கு நிம்மதி கிடைக்காது. கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை அவன் வாழ முடியாது. வாழ்க்கைங்கிறது அப்படித்தான், கவலை உள்ள ஒரு வாழ்க்கையாக இருக்கும், துன்பங்கள் இருக்கும், துயரங்கள் இருக்கும். மௌத்துக்கு பிறகுதான் நிம்மதியே கிடைக்கும். இறந்து போகக்கூடிய ஆத்மாவை பார்த்து எல்லாம் என்ன சொல்றான்? யா ஐயத்துஹ நஃப்சுல் முத்துமையின்னா, நிம்மதி அடைந்த ஆத்மாவே. மௌத்தா போகக்கூடிய ஒரு நல்ல ஆத்மாவை பார்த்து அல்லாஹ் சொல்றது என்ன? நிம்மதி அடைந்த ஆத்மாவே. அந்த ஆத்மாவுக்கு அப்போதுதான் நிம்மதி. உலகத்துல வாழும்போதெல்லாம் துன்பங்கள், துயரங்கள், சிரமங்கள் அதுக்கு ஏற்படும் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு ஏற்படலையா? அவங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் துயரங்கள் ஏற்படலையா? எவ்வளவு ஏற்பட்டிருக்கிறது. நபிமார்களுடைய வாழ்க்கையில ஏற்படவில்லையா? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகனை பிரிந்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு அவருடைய கண்கள் எல்லாம் வெள்ளையாக மாறி கண் பார்வை இழந்து விட்டார்கள். அந்த அளவுக்கு அவங்களாம் துக்கப்பட்டாங்கன்னு பார்க்கிறோம். ஆக எல்லாருடைய வாழ்க்கையிலையும் துன்பங்கள் துயரங்கள் என்பது இருக்கிறது. ஆனால் இந்த துன்பங்களும் துயரங்களும் ஒரு மனிதனிடத்துல நிம்மதியை குலைத்து விடாமல், எவ்வளவு ஏற்பட்டாலும் அவன் துவண்டு விடாமல் நிம்மதியாக இருப்பான். எப்ப இருப்பான் தெரியுமா? நம்ம அல்லாஹ்வை நம்பி இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எவ்வளவு துன்பங்களும் நமக்கு பெருசா தெரியாது. எவ்வளவு பெரிய துக்கம் ஏற்பட்டாலும் அது நம்முடைய நிம்மதியை சீர்குலைக்காது. எவ்வளவு சிரமம் வந்தாலும் நம்ம நிம்மதியாகவே இருப்போம். இது அல்லாஹ் இந்த ஈமானுக்கு வழங்கிய சிறப்பு. வேற யாருக்கும் இந்த சிறப்பு இல்லை. ஈமான் இல்லாதவர்கள்லாம் எவ்வளவு வசதிகளை சேமிச்சாலும் உலகத்தையே அவர்கள் கொட்டி குவித்தாலும் இந்த நிம்மதியை அவங்க வாழ முடியாது, வாங்க முடியாது. அல்லாஹ் சொல்லுகிறான், ஒமன் அமில சாலிஹம் மின் தக்கரின் அவ் உன்சா, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வஹுவ மூமின், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு நல்லறங்களை யார் செய்தாலும் ஃபல நுஹ்யி என்னஹு ஹயாத்தன் தய்யிபா, அவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை நாம் அளிப்போம். அல்லாஹ் சொல்லுகிறான். நல்ல ஈமான் இருந்து நல்லறங்களை செஞ்சா உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை அல்லாஹ் தருவான். அப்ப எது ஹயாத்துன் தொய்யிபா? துன்பங்களே வராம இருக்கிறது நல்ல வாழ்க்கை அல்ல. துன்பங்கள் வரும், அவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் ஒரு மூமின் அதை எதிர்த்து அதை தாங்கி கொண்டு அவன் நிம்மதியாக வாழ்கிறானே, இதுதான் நல்ல வாழ்க்கை. இந்த நல்ல வாழ்க்கை எப்போது கிடைக்கும்? அல்லாஹ்வை நம்பி நல்லறங்களை செய்தால். ஃபமன் தபிஅ ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். என்னுடைய நேர்வழியை யார் பின்பற்றுகிறாரோ அவருக்கு எந்த கவலையும் இல்லை, அவர்கள் பயப்படவும் மாட்டார்கள், கவலைப்படவும் மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய நேர்வழி நமக்கு இருந்துச்சுன்னா எவ்வளவு துன்பம் வந்தாலும் நம்ம கவலைப்பட மாட்டோம், பயப்பட மாட்டோம். இது ஈமானுக்கு அல்லாஹ் வழங்கிய சிறப்பு. சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் அப்படித்தானே சொல்றான், வலா தஹினு வலா தஹசனு. அவ்வளவு துன்பங்கள் போர்க்களத்தில் ஏற்பட்ட போது அவர்களை பார்த்து அல்லாஹ் என்ன சொன்னா, வலா தஹினு வலா தஹசனு, நீங்க கவலைப்படாதீங்க, சோர்ந்து விடாதீர்கள். அன்துமுல் அலௌன இன் குன்தும் மூமினீன், நீங்கள் மட்டும் மூமின்களாக இருந்தால் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். ஆக ஈமான் நம்மிடத்துல இருக்கணும். ஈமான், நேர்வழி, இந்த மார்க்கம் மட்டும் நம்மிடத்துல பற்றி பிடிச்சிருந்தோம்னா நமக்கு எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அது பெரிய விஷயமே இல்லை. இந்த ஈமானோடு நல்லறங்களோடு துன்பங்களின் போது நாம் அல்லாஹ்ட்ட என்ன செய்யணும்? கையேந்தணும், அல்லாஹ்ட்ட கேட்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட துஆ செய்யலையா? ஹதீஸ்ல பார்க்கிறோம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன், யா அல்லாஹ் கவலை துக்கத்திலிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
வல் புகுலி வல் ஜுபுன், கஞ்சத்தனம், அந்த கோழைத்தனத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். வல் கசலி வல் அஜிஸ், இயலாமை, சோம்பேறித்தனம், இதிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வல் இலஐ தைன், கடல் மிகைப்பதை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ கலபத்திர் ரிஜால், மற்ற மனிதர்கள் என்னை மிகைப்பதை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சாங்க. அப்ப இது அல்லாம அல்லாஹ்விடத்தில் நம்ம துவாவும் செய்யணும். சில பிரார்த்தனைகளை பாருங்க, நபி அவர்கள் பிரத்யேகமா நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அந்த பிரார்த்தனைகளை சொன்னா நமக்கு ஏற்பட்ட கவலையை அல்லாஹ் போக்கி விடுவான். கவலையை இறக்கியவன் அல்லாஹ் தானே, துன்பத்தை ஏற்படுத்தியவன். அந்த அல்லாஹ்விடம் நாம் சரணடைந்து இந்த பிரார்த்தனைகளை கேட்டால் அந்த கவலையை அல்லாஹ் நீக்க போறான். நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு சில துவாக்கள், அல்லாஹும்ம ரஹ்மத்தக அர்ஜு, இறைவா ரஹ்மத்தக, உன்னுடைய அருளை அர்ஜு நான் எதிர்பார்க்கிறேன். ஃபலா தகில்னி இலா நஃப்சி தரஃபத ஐன், கண் சிமிட்டும் நிமிடத்தில் கூட என்னை நீ என்னிடத்திலே விட்டு விடாதே, என்னை உன்கிட்ட வச்சுக்கோ, உன் பொறுப்புல என்னை வைத்துக்கொள். ஒரு கண் சிமிட்டுற நிமிடத்துல கூட நான் உன்னை கவனிக்க மாட்டேன் என்று என்னை என்னிடத்துல நீ ஒப்படைத்து விடாதே. வஸ்லிஹ் லி ஷானி குல்லஹு, என்னுடைய காரியங்கள் அனைத்தையும் நீ சரி பண்ணு, என்னுடைய காரியங்கள் அனைத்தையும் நீ சரி செய்து கொள். லா இலாஹ இல்லா அந்த, உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. இந்த துவாவை சொன்னால், இந்த துவாவுக்கு பேர் என்ன? துவாவுல் மக்ரூப், மக்ரூப், கவலையில் பீடிக்கப்பட்டவர் ஓதக்கூடிய ஒரு துவா என்று நபி அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அது மாதிரி துன்பத்துல ஓதக்கூடிய இன்னொரு துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள். ஒரு மனிதன் அல்லாஹும்ம இன்னி அபுதுக, நான் உன்னுடைய அடிமை, வபுன அபுதிக்க, உன்னுடைய அடிமையுடைய மகன், வபுன அமதிக்க, என்னுடைய தாயும் உனக்கு அடிமை, நாசியத்தி பி எதிக்க, என்னுடைய பிடி உன் கையில் இருக்கிறது, மாலின் ஃபிய ஹுக்குமுக்க, என் விஷயத்தில் உன்னுடைய தீர்ப்புகள் செல்லுபடியாக கூடியது, அதுலுன் ஃபிய கலாவுக்க, என் விஷயத்தில் உன்னுடைய தீர்ப்பு நீதமானது, அதுலுன் ஃபிய கலாவுக்க அஸ்அலுக பி குல்லி இஸ்மின் ஹுவலக, உனக்குரிய எல்லா பெயர்களை கொண்டு உன்னிடத்தில் கேட்கிறேன், சம்மைத்த பிஹி நஃப்ஸக, நீ உனக்கு சூட்டி கொண்ட பெயர்கள், அவ் அன்சல் தஹு ஃபி கிதாபிக்க, உன்னுடைய வேதத்திலே நீ இறக்கிய பெயர்கள், அவ் அல்லம் தஹு அஹத மின் ஹல்கிக்க, அல்ல உன்னுடைய படைப்பினங்கள்ல யாராவது ஒருவருக்காவது நீ கற்றுக் கொடுத்திருப்பாயோ அந்த பெயர்கள், அவிஸ்தர்த பிஹி ஃபி இல்மில் கைபி இந்தக, உன்னுடைய மறைவான விஷயத்திலே நீ உனக்கு பிரத்யேகமாக வைத்துக் கொண்ட பெயர்கள். அல்லாஹ்வுக்கு பெயர்கள் அப்படி எல்லாம் இருக்குது, அல்லாஹ்வுக்கு மட்டுமே உள்ள பெயர்கள் இருக்கிறது, உலகத்துல யாருக்குமே தெரியாது அந்த மாதிரியான பெயர்கள் இருக்கிறது. அந்த பெயர்களை எல்லாம் சொல்லி நான் கேட்கிறேன். அன் தஜஅல குர்ஆன ரபிஆ கல்வி, இந்த குர்ஆனை என் உள்ளத்துக்கு வசந்தமாக ஆக்கு, வ நூர சதுரி, என் உள்ளத்துக்கு ஒளியாக ஆக்கு, வ ஜலா ஹுஸ்னி, என் கவலையை போக்கக்கூடியதாக அதை ஆக்கு, வ தஹாப ஹம்மி, என் துன்பத்தை நீக்கக்கூடியதாக ஆக்கு என்று அல்லாஹ்விடத்துல கேட்டால், ஒரு அடியான் இந்த துவாவை சொன்னால் அவருக்கு ஏற்பட்ட துக்கத்தை அல்லாஹ் நீக்கி விடுகிறான். அந்த துக்கத்துக்கு பதிலாக அந்த இடத்திலே ஒரு சந்தோஷத்தை அல்லாஹ் அவருக்கு ஏற்படுத்துகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பான சகோதரர்களே, ஆக இந்த துன்பங்கள்ல நமக்கு மிகப்பெரிய நிம்மதி என்னன்னா, அல்லாஹ் என்ற நாமம் தான். இந்த துன்பத்தை கொடுக்கிறவன் யாரு? அல்லாஹ் தானே. அல்லாஹ்வை நம்ம விரும்புறோம், நேசிக்கிறோம். அல்லாஹ் தான் இதை கொடுக்குறான்னு சொன்னா அப்ப இந்த துன்பங்கள் நமக்கு பெரிதாக தெரியாது. அல்லாஹ் தானே தருகிறான். அல்லாஹ் மேல நமக்கு எவ்வளவு அன்பு இருக்கிறது. அலாபி திக்ரில்லாஹி தத்மைன்னுல் குலூப், அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் இணைப்பின் மூலமாகத்தான் உள்ளங்கள் நிம்மதி உறுகின்றன. அல்லாஹ்வை நினைச்சோம் சொன்னாலே மனசு என்ன செய்யும்? நிம்மதி அடைஞ்சிடும். அல்லாஹ் இதை கொடுத்துருக்கிறான். ஒரு மூமின் நம்பணும். வாழ்க்கையில எந்த துன்பம் ஏற்பட்டாலும் இது சும்மா வரல, அல்லாஹ் நாடிதானே வந்திருக்கு. அப்ப அல்லாஹ் சும்மா விடுவானா? படைச்ச ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒரு துன்பத்தை தர்றான்னா அதை விட சிறந்ததெல்லாம் நமக்கு கொடுக்குறான். வாழ்க்கையில சில துன்பங்கள் ஏற்படுது, சும்மா விட்டுறானா அல்லாஹ்? அதை விட சிறந்ததை தர்றானா இல்லையா? மா யுசீபுல் முஸ்லிம மி வசபின் வலா நசப், ஒரு முஸ்லிமுக்கு ஒரு துன்பமோ ஒரு துயரமோ ஏற்பட்டால், வலா ஹம்மின் வலா ஹசன், ஒரு கவலையோ துக்கமோ ஏற்பட்டால், ஹத்த ஷௌக்கத்தை ஷாக்குஹா, அவனுக்கு குத்தக்கூடிய ஒரு முள்ளு உட்பட எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும், இல்லா கஃபர் அல்லாஹு பிஹி ஹத்தாயாஹு, அதன் மூலம் அவனுடைய பாவங்களை அல்லாஹ் அழித்து விடுகிறான். ஆக துன்பங்களை அல்லாஹ் விடுறதில்லை. நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களுக்கெல்லாம் அல்லாஹ் நிறைய நன்மைகளை தருகிறான், பாவங்களை போக்குகிறான். இப்படிப்பட்ட சிறப்புகள் எல்லாம் இருக்கிற சகோதரர்களே, இந்த மாதிரி ஒரு நம்பிக்கைக்குரியவர்களாக நம்ம இருக்கணும். அதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், நாம எப்படி நம்பணும் தெரியுமா? இந்த உலகம் நிலை இல்லை. நம்ம இந்த துன்பங்கள் போது ஒரு மனுஷன் இதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். எதை நினைச்சு பார்க்கணும்? இந்த உலகம் நிலை இல்லை நமக்கு, இது தற்காலிகமானது, மறுமை இருக்கிறது, அது இதை விட சிறந்தது. இந்த துன்பத்துக்கெல்லாம் அந்த சிறந்த வாழ்க்கையில சிறந்த பரிசு கிடைக்கும்னு ஒரு மனுஷன் நம்ப ஆரம்பிச்சுட்டா அவனுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள்லாம் பெரிய விஷயமே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மண் காலத்தி துன்யா ஹம்மஹு, எவனுடைய இலட்சியம் இலக்கு துன்யாவாக மட்டும் இருக்கிறதோ, ஃபர்ரகல்லாஹு அலைஹி அம்ரஹு, அவனுடைய காரியத்தை அல்லாஹ் பிரிச்சு போட்டுருவான். ஒருவருடைய இலக்கு துன்யா மட்டுமே இருந்தா அவனுடைய காரியத்தை அல்லாஹ் பிரிச்சு போட்டுருவான், அவனுக்கு அதை செய்ய முடியாது. வ ஜாலல் ஃபக்ர பைன ஐனைஹி, அவன் கண்ணுக்கு முன்னால் ஏழ்மையை கொண்டு வந்து அல்லாஹ் நிப்பாட்டி, இப்படி நிப்பாட்டிடுவான். துன்யா மட்டும் அவனுடைய இலக்கா இருந்துச்சுன்னா வேணும் வேணும் தேவையில் பத்தல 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 இப்படியே அவன் இருப்பான். வலம் யாத்திஹி மின துன்யா இல்லாமா குத்திபலஹு, இவன் எப்படித்தான் இதுவே இலக்காக கொண்டு செயல்பட்டாலும் அவனுக்கு அல்லாஹ் துனியாவுல என்ன நாடி இருக்கானோ அதுதான் அவனுக்கு கிடைக்கும். இவன் இப்படிலாம் நோவினப்பட்டு அதையே நிம்மதி இழந்து போனாலும் அல்லாஹ் அவனுக்கு என்ன எழுதுனானோ அதுதான் கிடைக்கும், வேற எதுவும் கிடைக்க போறது இல்லை. ஒமன் கானத்தில் ஆகிரத்து நீயத்தஹு, அதே நேரத்துல ஒருவருடைய நீயத் மறுமையாக இருக்குமே ஆனால், எப்படி இலக்கே இலட்சியம் என்னது, மறுமைக்காக நம்ம வாழ்வோம். இப்படியே ஒரு மனுஷன் பூமியில இந்த நீயத்தோடையே வாழ்ந்தால் ஜமா அல்லாஹு லஹு அம்ரஹு, அவனுடைய காரியத்தை அல்லாஹ் அவனுக்கு என்ன செய்வான், ஒண்ணு சேர்த்து கொடுப்பான். வ ஜஅல கினாஹு ஃபீ கல்பிஹி, அவன் உள்ளத்துல போதும் என்ற ஒரு திருப்தி அல்லாஹ் ஏற்படுத்துவான்.
வஅதத்துஹு துன்யா வஹிய ராகிமா, இவன் துன்யாவை தேடி போகாம துன்யா அவனை தேடி என்ன செய்யும், வரும். ஏன்னா அல்லாஹ் அவனுக்கு நியமிச்சது வரத்தானே போகுது. அப்ப இவன் தேடாமையே, அதுக்காக நிம்மதியை இழக்காமையே அந்த துனியா இவனை தேடி வரும் என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. எனவே அன்பான சகோதரர்களே, நம்ம துன்பங்களும் போது அல்லாஹ்வை நினைக்கிறது, அல்லாஹ் தரக்கூடிய அந்த துன்பத்துக்கு அல்லாஹ் தரக்கூடிய பரிசுகளை நினைக்கிறது, மறுமையை நினைச்சு பார்க்கிறது. வல்லாஹிரத்து ஹைரு அபகா, மறுமை என்பது இந்த உலக வாழ்க்கையை விட சிறந்தது, நிலையானது என்று அல்லாஹ் சொல்கிறானே, இந்த நம்பிக்கைக்குரியவர்களாக நபிமார்கள் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள் அதையெல்லாம் நம்முடைய நினைவுக்கு நாம் கொண்டு வந்து அல்லாஹ்விடத்தில் சரணடைந்து நம்முடைய பிரார்த்தனைகளை கேட்போமே ஆனால் நமக்கு ஏற்படக்கூடிய எவ்வளவு துன்பங்களும் எவ்வளவு பெரிய கஷ்டங்களும் ஒரு பெரிய கஷ்டமாக நமக்கு இருக்காது. மலை போன்ற துன்பங்கள் கூட தூசியாக நமக்கு மாறிவிடும். அப்படிப்பட்ட ஒரு நிம்மதியை இந்த ஈமான் மூலம், இந்த நல்லமல்களின் மூலம், இந்த மார்க்கத்தை கடைபிடிப்பதின் மூலம், அல்லாஹ்வை விசுவாசிப்பதின் மூலம் அல்லாஹ் நமக்கு வைத்திருக்கிறான். அத்தகைய சிறப்புக்குரிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.